என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கருத்துரையின் தலைப்பு நினைத்தாலே பெற்றோர்களுக்கு அதிர்ச்சி. தலைப்பு நினைத்தாலே பெற்றோர்களுக்கு அதிர்ச்சி. எதை நினைத்தால் அதிர்ச்சி என்பதை இந்த கருத்துரையின் முடிவில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உலகையே வெல்லும் வலிமை தமிழா உன்னிடம் இருப்பது உண்மை. இந்த உலகையே வெல்லும் வலிமை தமிழா உன்னிடம் இருப்பது உண்மை. ஆனால் இந்த தன்மை மங்கி வருகிறதே என்ன கொடுமை. ஆனால் இந்த தன்மை மங்கி வருகிறதே என்ன கொடுமை. உன்னை சூழுகிறதே மாற்றானின் சூழ்ச்சி, இன்னும் விழிக்கவில்லையே உன் உணர்ச்சி. தமிழா உன்னை சூழ்கிறதே மாற்றானின் சூழ்ச்சி, ஆனால் இன்னும் விழிக்கவில்லையே உன் உணர்ச்சி. எதுடா உன்னுடைய வளர்ச்சி, எங்கே போனது உன்னுடைய எழுச்சி? எதுடா உன்னுடைய வளர்ச்சி, எங்கே போனது உன்னுடைய எழுச்சி? தேகம் எங்கும் தளர்ச்சி, காரணம் மதுவின் புரட்சி. உன் தேகம் எங்கும் தளர்ச்சி, காரணம் மதுவின் புரட்சி. வேலைகளுக்கு இல்லை முதலிடம், ஆனால் மதுவுக்கு இங்கே புகலிடம். இங்கே வேலைகளுக்கு இல்லை இளைஞர்களுக்கு முதலிடம், ஆனால் மதுவுக்கு இங்கே புகலிடம். திறமை இது இருந்தும் அதை மறப்பதா, தீமை என்று தெரிந்தும் குடிப்பதா? இளைஞனே, தீமை என்று தெரிந்தும் அதை குடிப்பதா? உன்னிடம் திறமை இருந்தும் அதை மறப்பதா? மரணத்தை நீயே அழைப்பதா, உன் உயிரை நீயே அழிப்பதா? மரணத்தை நீயே அழைப்பதா, உன் உயிரை நீயே அழிப்பதா? விஞ்ஞான வளர்ச்சி என்கிறார், விபரீதங்களே மனங்களில் விதைக்கிறார். விஞ்ஞான வளர்ச்சி அதிநவீனம் அதிரடி முன்னேற்றம் என்கிறான், ஆனால் விபரீதங்களையே மக்கள் மனங்களில் விதைக்கிறான். இன்னும் தொடங்கவில்லையே மதுவிலக்கு முயற்சி. எத்தனை இறந்தும் இழந்தும் கலகங்கள், எத்தனை சமூக பிரச்சனைகள், எத்தனை வகையில் சமூகத்தை சீரழித்து கொண்டிருக்கிறது மது போதை வகைகள் என்ற போதிலும் இன்னும் தொடங்கவில்லையே மதுவிலக்கு முயற்சி. இதை நினைத்தாலே மக்களுக்கு அதிர்ச்சி. இன்னும் தொடங்கவில்லையே, இத்தனை துயரங்களை மக்கள் அனுபவித்தும் மதுவிலக்கு முயற்சி. இதை நினைத்தாலே மக்களுக்கு அதிர்ச்சி. இனியாவதும் அரசு மக்களின் துயரங்களை பார்த்து மது விலக்கிற்கு முயற்சி எடுக்குமா, எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இக்கருத்துரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.